கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழைய இரும்பு கடைக்கு போகிறப்ப நிறைய திங்ஸ் அங்கேருந்து எடுத்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் அந்த சுவிட்ச் பாக்ஸ் நல்லா தெரிஞ்சுச்சு, அது ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து தேடி பார்க்குறப்போ ஒரு வாக்கி டாக்கி கண்ணில் தட்டுப்படிச்சிங்க. ஆங்கிரி பேர்ட் பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சுங்க. இது ஒன்று எடுத்துக்கிட்டேன், சரி பண்ண முடியுமான்னு பார்க்க. அதுக்கடுத்து ஒரு மான் பொம்மை இருந்துச்சுங்க, இதை எடுக்கல, அதை அங்கேயே வந்து போட்டுட்டேன். அதுக்கடுத்து தேடி பார்க்குறப்போ ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து கண்ணில் தட்டுப்படிச்சு, பார்க்க நல்லா தான் தெரிஞ்சுச்சு. ஆனால் தண்ணி உலக போயிருந்துச்சிங்க. சரி இதனா சரி பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்காக மொத்தமாக வந்து அவங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி ப்ளூடூத் ஸ்பீக்கரை தான் சரி பண்ண முடியுமான்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சுற்றி சுற்றி பார்த்தேன். அதில் மைக்ரோ பி டைப்பை வந்து சார்ஜிங் போட்டு தந்திருக்காங்க. நான் எதிர்பார்க்கல, இதில் மெமரி கார்டுமே உள்ளக்க வச்சு கீழே வந்து போட்டிருக்காங்கங்க. சாண்டிஸ்க் பதினாறு ஜிபி வந்து இருக்குது. சரி இதனா உள்ளக்க வந்து போட்டாச்சுங்க. அதுக்கடுத்து மைக்ரோ பி டைப் வந்து சார்ஜிங் போர்ட்டில் வந்து போட்டுட்டு நம்ம சார்ஜ் வந்து போட்டு பார்க்கலான்னு போட்டு பார்த்தேன். ஃபஸ்ட்டு சார்ஜ் ஏறுறதுக்கு எந்த அடையாளமுமே தெரியல. ஆன் பண்ணி நான் செக் பண்ணி பார்த்தேன். அதுக்கடுத்து தான் வந்து ரெட் கலர் லைட்டு வந்து எரிஞ்சிச்சு. சரி இது சார்ஜ்னா ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் ஆனே ஆகலைங்க. சரி கலட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலட்ட ஆரம்பிச்சிட்டேன். இதில் என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தான் கலட்டினேன். அதுக்கடுத்து அந்த இதில் நான் பார்த்தேன், எந்த இதுவும் இல்லை. அதுக்கடுத்து அந்த பேட்டரினா வந்து கொஞ்சம் ஊதி போய் தான் இருந்துச்சு. சரி பேட்டரியுமே செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து ஸ்பீக்கருமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி நான் பார்த்தேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஸ்பீக்கருமே நல்லா தாங்க தெரிஞ்சிச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து பேட்டரியை தான் மாற்ற போகிறோம். இந்த பேட்டரிக்கு பதிலாக வந்து வேறு பேட்டரி போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. இதுக்கு வந்து இந்த மாதிரி சப்பட்டை பேட்டரி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஒன்று வீட்டில் கிடந்துச்சிங்க, அதை வந்து இதில் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சால்ட்ரிங் வந்து பண்ணி அதை ஜாயின் பண்ணியாச்சு. மழை வேறு அப்பப்போ பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. இதை ஜாயின் பண்ணதுக்கடுத்து இதை ஆன் பண்ணி பார்த்தேன், ஆனே ஆகலை. என்னடா இதில் போர்டு தான் போயிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேங்க. அதுக்கடுத்து சரி சுவிட்சு கூட வந்து போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வந்து எடுத்து அந்த சுவிட்சை வந்து இந்த மாதிரி வச்சு பார்த்தேன். கரெக்டாக லைட்டும் எரிஞ்சிச்சு. அதுக்கடுத்து தான் அது பார்த்தேன், சுவிட்ச் வந்து போயிருச்சு.
The Bluetooth device is ready.
அதுக்கடுத்து கரெக்டாக பாருங்கள், சவுண்டு வந்து கரெக்டாக தான் கேட்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
The Bluetooth device is ready to pair.
அந்த சுவிட்சை மட்டும் மாற்றினா வந்து இது கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். இதுக்கு பதிலாக அந்த சுவிட்ச் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதை தான் அந்த இடத்துல வந்து சால்ட்ரிங் வந்து பண்ணி அதை வந்து தனியாக எடுத்துகிட்டு இந்த இதை சால்ட்ரிங் வந்து பண்ணி ஜாயின் வந்து பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ வந்து இது கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். அதுக்கடுத்து எல்லா கனெக்ஷனையும் வந்து பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்த்தீங்க, கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
The Bluetooth device is ready to pair.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து அப்படியே வந்து எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அசம்பிள் வந்து பண்ணியாச்சு. இதை எப்படியோ சரி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ஆன் பண்ணேன் பாருங்கள், செமையாக வந்துருக்கு.
The Bluetooth device is ready to pair.
சவுண்டுமே நல்லா தான் கேட்குது. அப்படியே வந்து ப்ளூடூத்தோட வந்து பேர் வந்து ஃபோனில் வந்து பண்ணியாச்சு. ஒரு என்சிஎஸ் song வந்து போட்டு பார்க்கலாம், எந்த மாதிரி சவுண்டு வந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒரு பாட்டும் போட்டு பார்த்தேன்.
The Bluetooth device is connected successfully.
நல்லா சவுண்டு நல்லா தாங்க கேட்குது.
I'm walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The clock is ticking, but there's no time for regrets. I've been flying from town to town.
இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.